வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
ஜென்ம பந்தமடி இது. அத்தியாயம் 14. மதுரா, எங்கே போற? எங்கோ கிளம்பி வெளியேறப் போன மகளை தடுத்து நிறுத்தினார் அவளது அம்மா தாமரை. அவளுக்கு தனிமை தேவைப்பட்டது. நேற்று தன்னவன் தன் மீது கோபம் கொண்டு போனது அவள் மனதை வருத்தி கொண்டிருந்தது. இரவு முழுவதும் அழுகையில் கரைந்தவள் விடிந்ததும் அவனை தேடி கிளம்பிவிட்டாள். எப்படியாவது தன் மனதை புரிய வைத்து விடலாம் என்பது அவள் எண்ணம். என்னதான் யோசித்தாலும் சிம்ம விஷ்ணுவுடன் அவள் வாழ்ந்த வாழ்க்கை நினைவிற்கு வர மறுத்தது. அவன் இல்லாத வாழ்க்கை அவளுக்கு இல்லை என்பது சர்வ நிச்சயம். போன ஜென்மத்தில் வாழ்ந்த வாழ்க்கை நினைவிற்கு வராவிட்டாலும் அவன் மீது அவள் கொண்ட காதலை அவளால் உணர்ந்து கொள்ள முடிகிறதே. அருவி பக்கம் போயிட்டு வர்றேன்மா. தாயின் முகத்தை பார்க்காமல் முணுமுணுத்தாள் அவள். காதல் வந்துவிட்டால்தான் கள்ளத்தனமும் வந்துவிடுமே. இன்னைக்கு நீ எங்கேயும் வெளியே போக வேண்டாம். ஏன்? உன்னை பெண் பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்க. அவர் உரைக்க அவளுக்கு காலுக்கடியில் பூமி நகர்ந்த உணர்வு. என்ன? நம்ம பக்கத்து கிராமத்தோட தலைவரோட பையன்தான்மா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே தான் பேச்சுவார்த்தை ஆரம்பித்தோம். ஜாதகமெல்லாம் ஒத்துப்போச்சு. நேற்று பையனோட அப்பாவை கோவிலில் பார்த்தேன். இன்னைக்கு குடும்பத்தோட பெண் பார்க்க வர்றோம்னு சொன்னாரு. நானும் சரின்னு சொல்லிட்டேன். கூறியபடியே வந்தார் அவளது தந்தை. திருமணம் என்ற வார்த்தை கூட வீட்டில் அடிபடவில்லை. அதற்குள் இவ்வளவு நடந்திருக்கிறதா? அவளுக்கு இந்த விஷயம் முற்றிலும் புதிது. என்னப்பா திடீர்னு இப்போ வந்து சொல்றீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாமே. எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம். கூறும்போதே அவளுக்கு தொண்டை அடைத்தது. உனக்கும் கல்யாணம் பண்ற வயசு வந்துடுச்சுதானே மதுரா? அவளது அன்னை ஆரம்பிக்க அவரை தடுத்த வேதாச்சலம், உன்கிட்ட சொல்லணும்னு தான்மா இருந்தேன். நேற்று திடீர்னு கோவிலில் வச்சு கேட்கவும் என்னால் மறுக்க முடியலை. பையன் நல்ல குணம், குடும்பத்திற்கும் ஒரு குறையும் இல்லை. எனக்கும் உன் அம்மாவுக்கும் மனசுக்கு திருப்தியாக இருக்குது. ஆனாலும் உன்னுடைய சம்மதம்தான் எங்களுக்கு முக்கியம். பையனை பார்த்துட்டு உன் முடிவை சொல்லுமா? கனிவுடன் கூறிய தந்தையின் நம்பிக்கையை சிதைக்க அவளுக்கு மனம் வரவில்லை. சரி, மாப்பிள்ளையை பார்த்துவிட்டு பிடிக்கவில்லை என்று சொல்லிவிடுவோம். அதன் பிறகு அவரிடம் கூறி வீட்டில் வந்து பேச சொல்ல வேண்டியதுதான். மனதிற்குள் நினைத்து கொண்டவள் வெளியே தலையாட்டி வைத்தாள். பெற்றோர்கள் இருவரின் முகங்களிலும் தெரிந்த மகிழ்ச்சியை பார்த்தவளுக்கு சங்கடமாக இருந்தது. இவர்களிடம் எப்படி என் காதலை சொல்வது? அவளுக்கு சற்று பயம் எட்டி பார்த்தது. வேறு வழியில்லை, கூறித்தான் ஆக வேண்டும். அவரில்லாத வாழ்க்கை எனக்கு இல்லை. மனதிற்குள் கூறிக்கொண்டவள் இந்த விஷயத்தை விஷ்ணுவிடம் தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் வெளியேற போனாள். இன்னைக்கு எங்கேயும் வெளியே போக வேண்டாம் மதுரா, நீ போய் தயாராகு. மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வந்துடுவாங்க. அவளது அன்னை தடுத்துவிட அவள் தவிப்புடன் தனது அறைக்கு சென்றாள். சிம்ம விஷ்ணுவிடம் இந்த விஷயத்தை கூறாதது அவள் மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. நேரங்கள் விரைய அவளது அன்னை வந்து ஒரு புடவையை எடுத்து கொடுத்து தயாராகச் சொன்னார். இதுவேறா? மனம் சலித்தாலும் பெற்றவர்களுக்காக வெளியில் போய் நின்றுதான் ஆக வேண்டும். பிறகு உண்மையை சொல்லிக்கொள்ளலாம் என்று மனதை தேற்றிக்கொண்டு இயந்திரகதியாய் தயாரானாள். சிறிது நேரத்திலேயே மாப்பிள்ளை வீட்டினர் வந்த அரவம் அவள் காதில் விழுந்தது.
இங்கு தொழிற்சாலையின் கட்டுமான பணிகளை மேற்பார்வையிட்டு கொண்டிருந்த சிம்மவிஷ்ணுவின் அருகில் வந்தான் அர்ஜுன். மச்சான், எங்கடா போயிருந்த? சரி இங்க பாரு, இந்த பிளான்ல கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம்னு தோணுது சிம்மவிஷ்ணு கூறிக்கொண்டிருக்க, மச்சான் உனக்கு விஷயம் தெரியுமா என்று மென்று விழுங்கினான் அர்ஜுன். என்னடா? மதுராவை பெண் பார்க்க வந்திருக்காங்களாம். வாட்? சிம்மவிஷ்ணுவின் முகத்தில் அப்பட்டமான அதிர்ச்சி தெரிந்தது. அனைத்தும் ஒரு கணம்தான். அடுத்த கணமே ஆத்திரம் பெருக, how dare, அவளுக்கு இருக்குது இன்னைக்கு. இந்த சிம்மவிஷ்ணுவை என்ன கேனைன்னு நினச்சிக்கிட்டாளா? கோபத்தில் முகம் இறுக வார்த்தைகளை கடித்து துப்பியவன் விடுவிடுவென்று ஊரை நோக்கி நடந்தான். டே விஷ்ணு, கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணுடா கத்தியபடியே அவன் பின்னால் ஓடினான் அர்ஜுன். தாமரை, பொண்ணை அழைச்சிட்டு வா வேதாச்சலம் உத்தரவிட அறைக்குள் சென்றார் தாமரை. மாப்பிள்ளை வீட்டினர் அனைவரும் ஹாலில் குழுமியிருந்தனர். ஒரு பெருமூச்சுடன் தனது தயக்கத்தை மறைத்தவள் தனது அன்னையுடன் எழுந்து வெளியே வந்தாள். அனைவருக்கும் வணக்கம் சொல்லு அவளது அம்மா காதோரமாய் கிசுகிசுக்க யாரையும் நிமிர்ந்து பார்க்காமலேயே வணக்கம் என்றாள் இரு கைகளையும் குவித்து. சரியாக அந்த நேரம் உள்ளே நுழைந்தான் சிம்மவிஷ்ணு. வேகமாக இவன் உள்ளே நுழையவும் அனைவரது பார்வையும் அவன் புறம் திரும்பியது. அவனோ குத்தி கிழிப்பதைப் போல் மதுரையாழினியை முறைத்து கொண்டிருந்தான். அடடே வாங்க தம்பி, இன்னைக்கு மதுராவை வேதாச்சலம் பேசியபடியே வரவேற்கும் விதமாய் எழுந்து அவன் அருகே வர, நானும் உங்க பொண்ணும் ஒருத்தரையொருத்தர் காதலிக்கிறோம், கல்யாணம் செய்துக்க ஆசைப்படுறோம். நானே என் பேரண்ட்ஸை கூட்டிட்டு உங்க வீட்டுக்கு பெண் கேட்டு வரணுங்கிற ஐடியால தான் இருந்தேன். அதுக்குள்ள பட்டென்று விஷயத்தை போட்டு உடைத்தவன் மாப்பிள்ளை வீட்டினரிடம் திரும்பி, நீங்க கிளம்பலாம், உங்களுக்கு பெண் கொடுக்க முடியாது என்றான். மாப்பிள்ளை வீட்டினருக்குள் சலசலப்பு ஏற்பட்டது. வேதாச்சலத்திற்கும் தாமரைக்கும் என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. அந்த அளவிற்கு அதிர்ச்சியில் உறைந்திருந்தனர். மதுரையாழினியை பற்றி கூறவே வேண்டியதில்லை. அதிர்ச்சியில் நெஞ்சை பிடித்து கொண்டு நின்றுவிட்டாள். இவ்வளவு அதிரடியாக அவன் தங்களது காதலை போட்டு உடைப்பான் என்று அவள் எண்ணியிருக்கவில்லை. என்னப்பா வேதாச்சலம், இங்கே என்ன நடக்குது? மாப்பிள்ளையின் தந்தை சற்று கோபமாக வினவ, அதுதான் நான் சொல்றேனே சார், நீங்க கிளம்பலாம், யாழினிக்கும் எனக்கும் தான் கல்யாணம் நடக்கும் பதில் சிம்மவிஷ்ணுவிடம் இருந்து வந்தது. டேய் கொஞ்சம் அமைதியா இருடா, அவங்க பேசட்டும் பாரு, எல்லோரும் ஷாக்கிங்ல இருக்காங்க, இப்படியாட விஷயத்தை போட்டு உடைப்ப? அர்ஜுன் நண்பனின் காதோரமாய் முணுமுணுக்கவும் தான் அவன் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு தோளை குலுக்கியபடி அமைதியானான். அதற்குள் சுதாரித்து கொண்ட வேதாச்சலம் மாப்பிள்ளையின் தந்தையிடம், எனக்கும் இந்த விஷயம் அதிர்ச்சிதான் மருது, நான் உங்களுக்கு பிறகு பதில் சொல்றேன், தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க இரும் கரம் கூப்பி மன்னிப்பு வேண்டினார் அவர். அத்தனை பேரின் முன்னிலும் தன் தந்தை மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலை வந்துவிட்டதே, இவர் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால்தான் என்ன? மதுரையாழினிக்குள்ளும் கோபம் எட்டி பார்த்தது. அதிருப்தியுடன் மாப்பிள்ளை வீட்டினர் கிளம்பிச் சென்றுவிட அங்கு ஆழ்கடலின் அமைதி நிலவியது.
சிம்மவிஷ்ணு யாழினியைத்தான் உறுத்து விழித்து கொண்டு நின்றிருந்தான். அவளும் பதிலுக்கு முறைத்தாள். பண்றதெல்லாம் இவரு பண்ணிட்டு என்னை பார்த்து முறைக்கிறாரு, மனதிற்குள் திட்டிக் கொண்டாள் அவள். வேதாச்சலம் ஒன்றும் பேசவில்லை. அமைதியாய் திரும்பி தன் மகளை நோக்கினார். அழுத்தமான அவரது பார்வை அவளது மனதை துளைத்தெடுத்தது. தந்தையிடம் மறைத்த குற்ற உணர்வு அவள் மனதை தடுமாறச் செய்ய அவரது பார்வையை சந்திக்க முடியாமல் தலை குனிந்தாள் அந்த பாவை. கண்களில் குளம் கட்டிய கண்ணீருடன் தலை கவிழ்ந்த மகளின் தோற்றமே அவருக்கு உண்மையை எடுத்துரைக்க அவர் ஒன்றும் பேசவில்லை. ஒரு பெருமூச்சுடன் சிம்மவிஷ்ணுவை நோக்கியவர், நல்ல நாள் பார்த்து உங்க வீட்டிலிருந்து வந்து பேச சொல்லுங்க தம்பி என்றார். என்னங்க? பதட்டத்துடன் ஏதோ பேச வந்த தன் மனைவியை தடுத்தவர், நிலைமை கைமீறி போயிடுச்சு தாமரை, கொஞ்சம் நம்ம பொண்ணை நிமிர்ந்து பாரு. இத்தனை விஷயங்கள் நடந்திருக்கு, இன்னும் கூட வாயை திறக்காம அப்படியே நிற்கிறான். அவளுடைய செய்கையே சொல்லலையா இந்த தம்பி சொல்றது உண்மைதான்னு? அவரது பார்வை அப்பொழுதும் மகளின் மேல்தான் நிலைத்திருந்தது. உதடுகள் துடிக்க கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாலே தவிர அவள் அப்பொழுதும் எதுவும் பேசவில்லை. வேகமாக மகளின் அருகே சென்ற தாமரை, என்னடி நடக்குது இங்கே? அந்த தம்பி சொல்றதெல்லாம் உண்மையா? கோபமாக கேள்வி எழுப்பினார். கண்ணீர் விட்டாலே தவிர அவளிடம் பதிலில்லை. ஓ, அந்த அளவுக்கு போயிடுச்சா? இதுக்கு நாங்கள் சம்மதிக்கலைனா? என்னால் அவரை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுமா? கண்ணீருடன் என்றாலும் அவளது பதில் உறுதியுடன் வந்தது. கோபத்தில் கையை ஓங்கிவிட்டவரை வேதாச்சலம்தான் தடுத்தார். அமைதியா இரு தாமரை, அவங்க ரெண்டு பேர் முகத்திலேயும் தெரிகிற உறுதியை பாரு. அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இதுக்கு நாம சம்மதிக்கிறது தான் நமக்கு மரியாதை. அவரது குரலில் வேதனை எட்டி பார்த்தது. தந்தையின் வேதனை மகளின் மனதைச் சுட ஓடிச் சென்று அவர் காலடியில் விழுந்தவள், நான் அவரை விரும்புகிறேன் தான் பா, ஆனால் உங்க சம்மதம் இல்லாம நிச்சயமா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் கதறினாள் அவள். அவளது இந்த கதறலும் கூறிய வார்த்தையும் அந்த தந்தையின் வேதனையை சிறிது குறைத்தது. தன் மகள் காதலிக்கிறாள்தான், ஆனால் தன் சம்மதம் இல்லாமல் திருமணம் செய்து கொள்ள மாட்டாள் என்பது அவருக்கு சிறு நிம்மதியை கொடுத்தது. ஆனால் அதே வார்த்தைகள் இன்னொருவனின் மனதிற்கு வேதனையை தந்தது. சோ இவங்க அப்பா சம்மதிக்கலைனா இவ என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாளாமா? அப்ப என்னை விட இவளுக்கு அவர்தான் முக்கியமா? மனதிற்குள் கோபம் எட்டி பார்த்தது. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்பது இதுதான் போலும். காலடியில் மடிந்து அழும் மகளின் தோள் பற்றி நிமிர்த்தியவர், எனக்கு இந்த வார்த்தை போதும்மா, எழுந்திரு, அழாதே. அவளை எழுப்பி தன்னோடு அணைத்து கொண்டார். தம்பி, உங்க பெற்றவர்களை வந்து பேச சொல்லுங்க. மீண்டும் அவர் கூற தாமரைக்குத்தான் மனதில் உறுத்தியது. இப்பவே வீட்டில் இதை பற்றி பேசுகிறேன் அங்கிள். அண்ட் இந்த விஷயத்தை பட்டுன்னு போட்டு உடைச்சது உங்களுக்கு அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். எனக்கும் வேற வழி தெரியல. யாழினியை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கன்னு விஷயம் தெரிஞ்ச பிறகு என்னால் அமைதியாக இருக்க முடியல. I'm sorry என்றவன் அர்ஜுனை அழைத்து கொண்டு வெளியேறிவிட்டான். என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? கொஞ்சம் யோசிச்சு முடிவு பண்ணியிருக்கலாம். அவங்க எல்லாம் பணக்காரங்க, அதோட நாம வேற ஜாதி, அவங்க வேற ஜாதி, எப்படி ஒத்து வரும்? அவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்கள் மலை ஜாதியிலிருந்து பெண் எடுப்பார்களா என்பது அவருக்கு சந்தேகமாக இருந்தது.
ரெண்டு பேரும் காதலிச்சிட்டாங்க தாமரை. இனி இதையெல்லாம் யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. இதையெல்லாம் யோசிக்காமலேயே இவங்க காதலிச்சிருப்பாங்க. எது வந்தாலும் அவங்களே பார்த்துக்க வேண்டியதுதான். அதோட நாமளும் நம்மளால முடிந்தவரை உறுதுணையா இருப்போம். மனைவியிடம் உரைத்தவர் மகளிடம் திரும்பி, இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தையும் தரலாம், அதே சமயம் எதிர்பாராத சில சிரமங்களையும் தரலாம். எதுவாக இருந்தாலும் போராட பழகிக்கணும். அன்போடு அறிவுரை வழங்க, சரிப்பா என்று தலையாட்டியவளின் மனதிற்குள் நிச்சயம் இந்த வாழ்க்கை போராட்டமாகத்தான் இருக்கும்பா, எப்படி அவருடைய கோபத்தை சரி பண்ண போறேன்னு தெரியல என்ற எண்ண ஓட்டம்தான் ஓடியது. தொடரும்.